அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். தை மாத ராசி பலன்கள்னா என்ன? அதாவது சித்திரையில இருந்து பங்குனி வரையும் சூரியன் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கும். அதுதான் பன்னெண்டு மாசம் பன்னெண்டு ராசி. இந்த மாசம் மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறார். சஞ்சரிக்கிறார்னா பயணிக்கிறார். அதாவது மகர ராசியில் சூரியன் பயணிக்கும் நேரமே தை மாதம். இந்த மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான மனநிலைகளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் வரும். அந்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்க போகுதுன்னா உண்மையிலேயே அற்புதமான மாசம் உங்களுக்கு தான். கைக்கு பணம் தேடி வரப்போகுது. கைக்கு பணம் தேடி வரும். உங்களை தேடிக்கிட்டு வரும் கைக்கு வர வேண்டிய பணம். ஃபைனான்ஸ் செக்டர்ல இருக்கிறவங்களா நீங்க யாரையாவது எதிர்பார்த்துருப்பீங்க, வராத பணம் வராம இருக்கே, என்னடா பண்றது ஏதுடா பண்றதுன்ட்டு. இந்த மாசம் வரும். இந்த மாசமே புடிச்சு உட்கார வச்சு வாங்கி கொடுங்க எதா இருந்தாலும். அப்பதான் உங்களுக்கு நல்லது. விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த மாசம் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்ல மாட்டேன். அடுத்த மாசம் எப்படின்னா எட்டுக்கு போயிடும். இப்ப ஏழுல இருந்து ராசியை பாக்குறாரு, கைக்கு வர வேண்டிய பணம் வரும். கைக்கு வர வேண்டிய நியாயமான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் வரும். உங்க பேச்சு திறமையால உங்க வாழ்க்கை உயரப்போகுது. உங்க பேச்சு திறமையால உங்க வாழ்க்கை உயரப்போகுது. அதே மாதிரி கணவரா இருந்தால் மனைவியிடம், மனைவியா இருந்தால் கணவரிடம் கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுங்க. ஏன்னா ராசிக்கு ஏழுல சூரியன் இருக்கார்ல, ராசிக்கு ஏழுல சூரியன் இருக்கார். சூரியன் வந்து சூரியன் சாரி மாத்தி சொல்லிட்டேன், ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டுல பயணிக்கிறார். கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோமே. அவங்களுக்கு ஏழாம் அதிபதி எட்டுல போறது முதல்ல தப்பு. கணவரா இருந்தால் மனைவியிடம், மனைவியா இருந்தால் கணவரிடம். ஏழாம் அதிபதி எட்டுல போறது தப்பு. அந்த மாதிரி நேரத்துல சூரியன் ஏழுல வந்தா என்ன பண்ணணும்? கணவரா இவங்களே ஃபர்ஸ்ட் ஏட்டிக்கு புட்டியா பேசுவாங்க. அவங்க ஏட்டிக்கு புட்டியா பேசுறதோட இப்ப அதிகாரத்தோட சேர்ந்து பேச போறாங்க. ஏற்கனவே அவங்க ஏட்டிக்கு புட்டியா பேசி என் வாயை கின்றாரியான்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஏற்கனவே அவர் என் வாயை கின்றாரியா, ஏன்னு இத்தனை நாள் நல்லா தான் இருந்தாரு, இப்பதான் இப்ப ரெண்டு வருஷமா தாயா என்னைய போட்டு குடையிறாரு, ரெண்டு வருஷமா பிரச்சனை பண்றாருயா. அது இந்த மாசம் கொஞ்சம் ஓவராவே பண்ணுவாரு. ஏன் தெரியுமா ஓவரா பண்ணுவாருன்னா அதிகாரத்தோட பண்ணுவாரு. ஏழுல சூரியன், நான் சொல்றதை நீ கேளு அப்படிம்பாங்க. நீங்க சொல்ற கேக்குறேங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேங்க, இல்ல நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன்ப்பா, நீ தாம்மா எனக்கு உயிர் அப்படின்னு ஒரு டயலாக் எல்லாம் போட்டு கொஞ்சம் அமைதிப்படுத்தி வைங்க. வேற எதுவுமே நான் சொல்ல, இது நெகட்டிவ் பலன் இல்லைங்க, கொஞ்சம் அமைதியா போங்க அப்படிங்கிறேன். அமைதியா போகாட்டி என்ன நடக்கும்? தேவையில்லாத சில சில சங்கட்டங்கள் ஏற்படும்.
வாக்குவாதங்கள் ஏற்படும். அது உங்க மன அமைதியையும் குடும்ப நிம்மதியையும் கெடுக்கும். எதிர்பாராத தன லாபம், எதிர்பாராத பூமி லாபம். பூமி லாபம்னா என்ன? உங்க பூமி விவசாய பூமியா இருந்துச்சுன்னா விவசாயத்துல திடீர்னு லாபம் கிடைக்கும், புதையல் கிடைக்கும். புதையலே சமயத்துல கிடைக்கலாம். கிடைக்குமான்னா எல்லாருக்கும் கிடைக்காது. ஜனன ஜாதகத்துல வந்து அந்த யோக அமைப்பு இருந்தால் புதையல் கூட கிடைக்கலாம். உங்கள் பூமியில பூமியில தோண்டி எடுக்கிற எல்லாமே புதையல் தான். இப்ப பூமியை நோண்டி இருப்பீங்க. இப்ப பெட்ரோல் பேங்க் வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்களேன். பெட்ரோல் பேங்க் நான் வைக்கணும்னு நினைக்கிறேன், போர்வெல்ஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஸ்டெப் எடுங்கங்க. உங்களுக்கு இது அற்புதமான நேரம். போர்வெல் சார்ந்த விஷயத்துல, பெட்ரோல் பங்க் விஷயத்துல எல்லாம் பூமியை நோண்டுறது தானே, இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். இது சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு அருமையான நேரம், சூப்பர் நேரம். போர்வெல்ஸு, அப்புறம் ஆத்து மண் சார்ந்த விஷயங்கள், இல்லாட்டி நம்ம பெட்ரோல் பங்கு, அப்புறம் வேற என்னென்ன இருக்கு. இப்ப அரசாங்க கான்ட்ராக்ட் எதுவும் மலை சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட், மலையை உடைக்கிற மாதிரி உள்ள கான்ட்ராக்ட் தைரியமா எடுங்க, ஸ்டெப் எடுங்க. உங்களுக்கு வாய்ப்பு தேடியே வரும் இந்த மாசத்துல, தை மாசத்துல. ஏன்னா நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறனால பூமியை சார்ந்த விஷயங்கள், அதுவும் சனியோட சேர்ந்து இருக்கிறனால பூமியை நோன்றது, பூமி கடியில உள்ள விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்தெல்லாம் கிடைக்கும் கடகராசினருக்கு. ஏன் எப்பயோ என் பாட்டன் பூட்டன் சேர்த்து வச்சது ஏன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஏன் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன். இப்ப பேசி பாருங்க, யாரு பிரச்சனை பண்ணாலும் இப்ப உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். ஏன்னா ராசியை ஏழாம் பார்வையா சூரியன் பாக்குறதுனால அந்த அதிகாரத்தை உங்களுக்கும் கொடுக்கும். உங்களோட கணவன் மனைவி சூரியனா இருந்து உங்களை அவங்க பேசி உங்களை பேச வைப்பாரு, அதிகாரமா பேசி அதை கொண்டு வர வைப்பாரு. பூமி சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு லாபமும் லாபம். நீங்க எல்லாம் லாட்டரி டிக்கெட்டை எதிர்பார்க்க வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? மற்ற ராசியினராவது ராசி அதிபதிகளாவது சுத்துறதுக்கு ஒரு மாசம் நாற்பத்தஞ்சு நாள் அப்படின்னு இருக்கும். நீங்க நிலையானவங்களே கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கணும், என்னென்ன அலைபாஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு மாசத்துல பன்னெண்டு வகையான சிந்தனைகள், லட்சக்கணக்கான சிந்தனைகள். அப்படிப்பட்டவங்க நீங்க. உங்களுக்கெல்லாம் லாட்டரி டிக்கெட்டே நான் ப்ரிஃபரே பண்ணக்கூடாதுமே. லைஃப் லாங் கடகராசினரா நீ லாட்டரியை எதிர்பார்க்காதயா, உன் சொந்த உழைப்புல வாயா அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்படி இருக்கும் போதையும் ஒரு சிலர் ஆசைப்படுறவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு சொல்றேன், இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்க. காரணம் என்னன்னா பதினோராம் அதிபதி எட்டுல, எட்டாம் அதிபதி எட்டுலயே ஆச்சு. இந்த நேரத்துல கண்டிப்பா ஒரு புதையல் யோகம் கிடைக்கலாம். தைரியமா ஸ்டெப் எடுங்க. இன்னொன்னு என்ன தெரியுமா, உங்களுக்கு விபரீத ராஜயோகமும் நடக்குது. என்னன்னா பன்னெண்டாம் அதிபதியான புதன் ராசிக்கு ஆறுல இதுக்கு டாக்குமெண்ட்ஸால லாபம் உங்களுக்கு.
டாக்குமெண்ட்ஸால லாபம், பேப்பரை, அந்த லாட்ரி டிக்கெட், அந்த பேப்பரு, அது பேப்பர் தான் என்னை பொறுத்த வரையும், அந்த பேப்பரால லாபம். எழுத்தாளர்களா இருந்தா எதையோ எழுதி வச்சிருப்பீங்க, திடீர்னு அது இன்னைக்கு ஹிட் அடிக்கும். எழுத்தாளர்களா இருந்தா எதையாவது எழுதி வச்சிருப்பீங்க, அது இன்னைக்கு ஹிட் அடிக்கும். இப்ப இந்த மாதிரி நம்மள மாதிரி மீடியா ரீதியா இருக்கீங்களா, திடீர்னு ஹிட் அடிப்பீங்க, நீங்க திடீர்னு பெரிய லெவல்ல வந்துருவீங்க. டாக்குமெண்ட்ஸா இருந்தா, எழுத்து சார்ந்த விஷயமா இருந்தா, படிப்பு சார்ந்த ஏதாவது டிகிரி படிச்சிருக்கோமே வேலை கிடைக்கலையா, இப்ப வேலைக்கு போங்க, உங்களை யாருங்க தடுக்க போறா? இப்போ அதாவது ஆறாம் அதிபதி குரு வக்ரமானனால கிடைச்ச வேலையை விட்டுருந்துருப்பீங்க, வேலை கிடைச்சிருக்கும், அந்த வேலையை விட்டுருந்துருப்பீங்க. ஆஹ் எக்ஸ்ட்ரா வேலை, இன்னொரு இன்டர்வியூ லாபத்துக்காண்டி இன்னொரு இன்டர்வியூ போவோம், இன்னொரு சம்பாத்தியத்துக்கு போவோம்னு அவசரப்பட்டு விட்டுருப்பீங்க. உங்களோட சிந்தனையே அவசரம் தான். அந்த அவசரப்பட்டு விட்டதை எப்படி நீங்க இது பண்ணணும்னு இப்ப யோசிக்கணும். இப்ப ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். விபரீத ராஜயோகம். அதாவது பெரும்பணம் வேணும்னு நினைச்சுக்கிட்டு வேலையை விட்டுருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, அங்கே போனா பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குமே. இப்ப அந்த பதினெட்டாயிரம் வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். தைரியமா நீங்க ஸ்டெப் எடுக்கலாம். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியான புதன் ஆறாம் இடத்துல பயணிக்கிறனால விபரீத ராஜயோகம். ஊரை விட்டு வெளியில போற மாதிரி ஆயிரும், வேற எதுவும் நடக்காது. வெளிநாட்டுல அதாவது ஆஹ் ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்கறவங்களா இருந்தா வெளிநாட்டுல இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குதுங்க, ஜாப் அப்ராட்ல போற மாதிரி கண்டிஷன் கிடைக்குதுங்க. வெளிநாட்டு யோகம் இருக்குங்க. வெளிநாட்டு யோகம் இருக்கா? இருக்குங்க. வெளிநாடு ட்ரை பண்றேங்கிறீங்களா? கடல் கடந்து போவேங்கிறீங்களா? மெரைன் இன்ஜினியர் படிப்பேங்கிறீங்களா? இப்ப ஸ்டெப் எடுங்க, படிப்பீங்க. எல்லா வயதினருக்கும் இல்ல மெரைன் இன்ஜினியரிங், அதுக்கு நாற்பது வயசு உள்ள மெரைன் இன்ஜினியர் மெரைன் இன்ஜினியரிங்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்குமா? ஒரு பதவி உயர்வு கிடைக்குமா? ஒரு நல்லது நடக்குமானா நடக்கும். இப்ப நான் பதினெட்டு வயசுல இருக்கேன், மெரைன் இன்ஜினியர் ஆவேனா, இன்ஜினியரிங் சீட்டு எக்ஸாம் எழுதுனா கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கு. சொத்து ரீதியா உங்களுக்கு வாய்ப்பு அதிகம், படிப்பு ரீதியா உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். ஆஹ் தொழில் ரீதியா மட்டும் யாரையும் நம்பாதீங்க. தொழில் ரீதியா யாரையும் நம்ப கூடாது. நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயாவது ஏட்டி இப்படியா கொண்டு போய் விட்டுருவாங்க. காரணம் என்னன்னா, சூரியன் உங்க ராசியை பார்க்குது. அப்படிங்கும் போதுல சூரியன் எப்படிப்பட்டவர்? நான் தனியா இருந்து எல்லாத்தையும் செய்வேண்டா அப்படிம்பாரு. சூரியன் ஒருத்தர் தான் எல்லாத்தையுமே, சூரியனோட தன்மையே ஒளியை கொடுக்கும், கொடுத்ததுக்கு அப்புறம் தான் திரும்பி வாங்கும். சூரியன் எப்படின்னா ஒரு ஒளியை கொடுத்துட்டு திருப்பி வாங்குறது. அப்படிப்பட்ட கிரகத்துக்கு நீங்க தனியா இருந்துதான் இந்த வாட்டி தொழில முழு முயற்சியா வாடா பாத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்டெப் எடுக்கணுமே ஒழிய, ஆஹ் கூட்டாளிகளை நம்புனேன், அவங்கள நம்பினேன், இவங்கள நம்பினேன் அப்படிங்கிற விஷயம் மட்டும் தயவு செஞ்சு வேண்டாம். யாரையும் நம்ப வேண்டாம். தொழில்ல உங்களோட தொழில் நீங்க பாக்குறீங்க, உங்களோட வேலை. நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் கூட சமயம் கட்டி ஏன் வேலைங்க, நீங்க ஏங்க பேசுறீங்க? கணவர்கிட்ட வேண்டாம், மற்றவங்கள்ட்ட சமயம் கட்டி ஏன் வேலை, என் வேலையை நான் பாத்துக்கிறேன், நீங்க ஏன் பேசுறீங்க? இல்ல ஒரு ஐடி ப்ரொஃபஷனா இருக்கீங்க, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் அது ஏன் வேலையா நான் பாத்துக்கிறேன்யா, நீ உன் வேலையை பாரியா. அதிகாரமா சொல்லக்கூடாது, என் வேலையை நாங்க பாத்துக்கிறேங்க அப்படிதான் சொல்லணும். அதிகாரமா சொன்னா அப்புறம் சீனியர் மேனேஜர்கிட்ட போய் நீங்க பிரச்சனை பண்ணிடக்கூடாதுல்ல. என்னன்னு சொல்ல போனா உங்க ஐடி வேலையில இருக்கிறவங்களா இருந்தா டீம் லீடர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. டீம் லீடரா இருக்கும் பட்சத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க, பதவி உயர்வு கிடைக்கும், எல்லா வகையான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஐடியில இருக்கிறவங்களுக்கு லாபம். என்ன சொல்ல போனா அப்ராடு வேலை எல்லாமே அவங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கு. மற்றபடி தொழில் ரீதியா இருக்கிறவங்களுக்கு தனிச்சையான முடிவுகள், தனிச்சையான செயல்பாடுகள் நன்று. பிள்ளைகள் விஷயத்தில் சிறு சிறு கவனங்கள், டபக்குன்னு ஏதாவது பண்ணிடுவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க, ஒழுங்கா தான் இருப்பாங்க. ஒண்ணு படிப்புல வீக் ஆகலாம், நல்லா படிச்சுட்டு இருப்பாரு, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு இருப்பாரு, திடீர்னு மார்க் வாங்க மாட்டாரு. அது வந்து அவரோட மனசுல என்ன இருக்குங்கிறத ஒரு கடகராசி நேரா, நீங்கெல்லாம் தாய்க்கு சமமானவங்க, தாய்க்கு சமமான அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத வெளிவாங்கி வெளிக்கொண்டுட்டு வந்து, சரி இதுதான் பிரச்சனையா, வேற எதுவும் இல்லையே, சால்வ் பண்ணிடுவோம், அவ்வளவுதான், லைஃப் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கணும்டா அப்படிங்கிற ஒரு ஊக்கமா இருக்கணும். நீங்க இந்த நேரத்துல உடனே ஏதாவது தப்பு பண்ணிட்டானோன்னா அவனை போட்டு அடிக்கிறனால, திட்டுறனாலயோ, பிரச்சனை பண்றனாலே ஏதாவது கிடைக்க போதா? சல்லி காசுக்கு பிரயோஜனப்படாது. அமைதியா இப்படி பண்ணணும்டா, இந்த மாதிரி விஷயத்துக்கு இப்படி ஸ்டெப் எடுக்கணும்டா, இதுதான் சரி, இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி வேற என்ன இருக்கு? சிறு சிறு பயணங்கள் மூலியமா லாபமான்னு கேட்டா சிறு சிறு பயணம்லாம் போக வேண்டாம், கம்முன்னு வீட்டுல இருங்க. லாபமா போனா நூறு ரூபா கிடைக்குமா? ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டு போகணும். சிறு சிறு பயணமா இருந்தாலும் சரி, வெளி ஆஹ் ஊரை விட்டு வெளியில போற போனா கிடைக்குமாயா அப்படின்னு தான் முதல்ல வந் நான் இங்க வர்றேன், வந்தா எனக்கு நூறு ரூபா கிடைக்குமா அப்படின்னா வரேன். இல்லாட்டி நீங்க பாட்டுக்கு ஜாலியா இருங்க, தப்பே இல்லை. போறனால ஒரு பிரயோஜனமும் நடக்காது, உங்களோட டைம் வேஸ்ட்டு, போறனால உங்க உடம்புல உள்ள எனர்ஜி வேஸ்ட்டு, வேற எதுவும் இல்லை. தகப்பனாரோட உடல்நிலை கொஞ்சம் கவனம். எதிர்பாராத வருமானம் வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. தகப்பனாரோட உடல்நிலை கவனம். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பதினோராம் இடத்துல வக்ரமா இருக்கார்ல, அது கொஞ்சம் தப்பு. பத்தாவதுக்கு எட்டாம் அதிபதி ஆட்சி, அதாவது ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பதினொன்னுல வக்ரம், அந்த ஒன்பதாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல வக்ரம் ஆகக்கூடாது. அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியில சனி ஆட்சி அப்படிங்கும் போதுல அபமிருத்தியும் வாங்க, இதை இந்த அபமிருத்தியும் ஏற்படும்.
அபமிருத்யுனா என்னன்னா, அப்பா நல்லாவே இருப்பாரு, வண்டியில போகும்போதுல தடுமாறி விழுகிறது, வீட்டுல இருக்கும்போது படிக்கட்டுல தடுமாறி விழுகிறது. வேற என்னென்னலாம் திடீர்னு நடக்கும். அவங்க நல்லா தான் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது, திடீர்னு ஒரு சடன் பாதிப்புகள் ஏற்படும். இதெல்லாம் நடக்காம நீங்க பாத்துக்கணும். மற்றபடி அதிகாரமும் ஆளுமையும் உங்களை தேடி வரும், நல்லா இருக்கும். கவனமா பாத்துக்க வேண்டிய இடத்துல மட்டும் சொல்லியிருக்கேன், கவனமா பாத்துக்கோங்க. லாட்டரிக்கு உங்களுக்கு நான் சொல்லவே மாட்டேன் கடகராசினருக்கு. வேணா நீங்களாம் ஓடிக்கிட்டே இருக்கவங்க இந்த வாட்டி முயற்சி செஞ்சீங்க கிடைக்கும். ஜனன ஜாதக குறிப்பின்படி லாட்ரி விழுகும் யோகம் இருந்தா நிச்சயம் ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் மூலியமா விபரீத ராஜயோகம், பன்னெண்டாம் அதிபதி ஆறுல இருக்கிறனால விபரீத டாக்குமெண்ட் ஒரு பேப்பர் மூலியமாவோ டாக்குமெண்ட் மூலியமாவோ பேனா மூலியமாவோ எழுத்து மூலியமாவோ மீடியா ஆட்கள் மூலியமாவோ விபரீத ராஜயோகம் நடக்க போகுது. அதனால நீங்க தைரியமா ஸ்டெப் எடுக்கலாம். இப்ப நட்சத்திர வாரியா பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரங்கள். புனர்பூச நட்சத்திராதிபதிகள் மட்டும் கணவரிடம், இந்த நான் சொன்னேன்ல, கணவனா இருந்தா மனைவியிடம், மனைவியா இருந்தா கணவரிடம் கவனமா இருங்க. ஏன் தெரியுமா? வேணா நீங்க தான் தேவையில்லாம என்னைய ரொம்ப டாமினன்சி பண்றாரு, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, என்னை அவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க, வேண்டாம் என்னமோ பேசிட்டு போ, காதை காதை பொத்திக்கங்க, காதை இப்படி இறுக்கி பொத்திக்கங்க. வேற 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 எந்த பரிகாரம் பண்ண வேண்டாம், கோயிலுக்கு போய் எது கணவரா மனைவியா, கணவரா இருந்தா மனைவியா காதை பொத்திக்கங்க, மனைவியா இருந்தா கணவரா காதை பொத்திக்கங்க, நீ என்ன வேணாலும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா அந்த அதிகாரம் ஆளுமை உங்களை வந்து தை மாசம் மட்டும்தானே பண்ண போறாங்க, அடுத்தாப்புல மாறிடும்ல. ஆனா நீங்க நீ எய்த்து அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாசத்துக்கு அப்புறம் மாசம் எட்டுல போகும், அது விபரீதங்களை உண்டாக்கிரும். அந்த மாதிரி விபரீதங்களுக்கு நம்ம போக வேண்டாம். மற்றபடி எல்லா விஷயங்களும் சூப்பர் உங்களுக்கு. அடுத்து புன பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தாங்க எல்லாமே. எல்லாமேனா என்ன, அவங்க நட்சத்திராதிபதி ஆச்சு, சுக்கிரன் எப்ப சேர்ந்திருக்காது. அடுத்தது வந்து எப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் புதன் அவங்க நட்சத்திர ராசி நட்சத்திர அதிபதிக்கு பதினொன்னுல வராரு. எல்லா விஷயங்களும் சாதகம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. என்னையா திடீர்னு அட்டமச்சனி வேலை செய்யாதான்னு கேட்காதீங்க. அந்த விபரீத ராஜ அந்த சொத்து ரீதியான ராஜயோகம் சொன்னேன் பாத்தீங்களா, எதிர்பாராத டாக்குமெண்ட்ஸ் மூலியமா சொத்து, எதிர்பாராத டாக்குமெண்ட்ஸ் மூலியமா அதிர்ஷ்டம், இதெல்லாம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தான். அப்ப பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வீக்னஸே இல்லையா? அவங்களுக்கு தான் சொல்லேன், காதல் சார் இளைய வயதினராக இருந்தா காதல் சார்ந்த விஷயம் கவனம். கொஞ்சம் தாய்மை அடைஞ்சவங்களா இருந்தா பிள்ளைகள் இருந்தா பிள்ளைகள் விஷயத்தில் கவனம். இதை மட்டும் பார்த்துக்கிட்டா நீங்க அடிப்படையா உள்ள விஷயங்களை கவனமா பார்த்துக்கிட்டா போதும், மத்த எல்லாம் உங்களுக்கு கிடைச்சு போயிடும். அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது கேட் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வண்டி வாகனத்தில் கவனம்.
கடகராசி ஃபுல்லா பேசினேன், யாருக்குமே கவனம்ங்கிறது வண்டி வாகனத்துல சொல்லல. ஆனா உங்களுக்கு நான் சொல்லுவேன், ஆயில்ய நட்சத்திரக்காரர்களா இருந்தா வண்டி வாகனத்துல கவனமா போங்க. வண்டி கிடைச்சிரும். திடீர்னு யாரோ ஒருத்தர், அதாவது சொந்த வண்டியா இருக்காது, அடுத்த வண்டியை வாங்கிட்டு போறதா இருந்தா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சொந்த வண்டியில கூட பிரச்சனை வராது, அடுத்த வண்டியில போற போதுதான் கவனமா இருக்கணும். அதே மாதிரி படிக்கும் போதில உங்க புக்ஸை யூஸ் பண்ணும் போதுல உங்க புக்ஸையோ உங்க பேனாவையோ யூஸ் பண்ணும் போதுல கூட பயம் வராது. அடுத்தவந்த பயன்படுத்தும் போதுல கவனமா இருக்கணும். ரொம்ப அதாவது உங்களுடையதுனால பிரச்சனை வராது, அடுத்தவனுக்கு ஜாமீன் போடும் போதில பிரச்சனை வரும். நீங்களும் ஜாமீன் போடக்கூடாது. தயவு செஞ்சு ஜாமீன் போடுற விஷயங்களா இருந்தா வேண்டாம், ஒதுங்கிக்கங்க. எதுக்குடா வம்புன்னு ஒதுங்கிக்கங்க. நன்றி.